நிகழ்வுகள் எங்கும் நடக்கவில்லை என்பதுதான் உண்மை. அதனால்தான் தேர்தல் ஆணையம் தைரியமாக தமிழ்நாட்டிலே ஒரே நாளிலே அத்துணை தொகுதிகளுக்கும் தேர்தலை நடத்துகிறார்கள். அதை மீண்டும் தமிழ்நாடு, தமிழக மக்கள் நிரூபித்திருக்கிறோம். நாம் அமைதியானவர்கள் என்பதை மீண்டும் காட்டியிருக்கிறோம். நமக்குள்ளே எந்த பிரிவினையும் இல்லை என்பதையும் நாட்டுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறோம். அந்த வகையில் தமிழக மக்கள் அனைவருக்கும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக எங்கள் நன்றியையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருமே ஒவ்வொரு வாக்குச்சாவடியாக சென்று அந்த பகுதிகளிலே பார்த்த போதும் கவனத்திற்கு வந்தவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது, இன்றைக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் எந்த பாகத்தில் வாக்கு இருக்கிறது, எந்த வாக்குச்சாவடியில் வாக்கு இருக்கிறது என்ற சீட்டுகள் எல்லாம் ரசீதுகள் ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுக்கப்படுகிறது, ஒவ்வொரு வாக்குக்கும் கொடுக்கப்படுகிறது. இன்னும் ஆன்லைன்ல போய் பார்த்தோம்னு சொன்னா நம்முடைய இந்த வாக்களிக்கின்ற அறை அந்த பள்ளிக்கூடத்தினுடைய கேட்டுக்குள்ள நுழைந்தவுடன் வலதுபுறமா இடதுபுறமா என்று கூட அந்த செய்திகள் தெளிவாக இருக்கின்றன. இன்னும் லிங்க்ல போய் பார்த்தோம்னு சொன்னா கூட்டம் இருக்குதா இல்லையா இதை கூட நாம் தெரிந்து கொள்ள முடியும். இவ்வளவு விவரங்கள் வந்த பின்னாடி இன்னும் அந்த காலம் போலவே தேர்தல் வாக்குச்சாவடிக்கு முன்பாக கட்சிகளின் சார்பாக அந்த கவுண்டர்கள் வைத்திருக்கின்ற அந்த பணி என்பது தேவையா என்ற கேள்வி எனக்குள் வருகிறது. தேர்தல் கமிஷன் செலவுகளை குறைக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இதுவெல்லாம் தேவையா என்ற எண்ணத்தை நான் தேர்தல் கமிஷனுக்கும் இதை கொண்டு போய் சேர்த்து இருக்கின்றேன். அதையெல்லாம் அவர்கள் பார்க்க வேண்டும். அதே போல பார்த்தீர்கள் என்று சொன்னால் வாக்குச்சாவடிகளிலே இருக்கிற அதிகாரிகளுக்கு இன்னும் கொஞ்சம் பயிற்சி அதிகமாக கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய நிலைப்பாடு. ஆனால் நான் வாக்களித்த வாக்குச்சாவடியிலே கூட காலையில ஏழு மணிக்கு சென்றால் ஏழரை வரை நான் வாக்களிக்க முடியவில்லை. அந்த எந்திரத்திலே சிறிய பிரச்சனை இருந்தது. அது பெரிய பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை, அந்த கனெக்ஷன்ல ஒரு சின்ன ப்ராப்ளம், அதை கூட அங்க இருக்கிற அந்த அதிகாரிகள் சரி செய்ய முடியாமல் தடுமாறினார்கள். பிறகு அரை மணி நேரம் கழித்து அதற்கான டெக்னீஷியன் வந்து சரி செய்து ஒண்ணுமே இல்லை, வந்த உடனே ஒரு அஞ்சு செகண்ட்ல அது ரெடி ஆயிடுச்சு. ஸோ அப்போ அந்த பயிற்சிகள் போதவில்லையோ என்கிற அந்த எண்ணம் எனக்கு இருக்கிறது. அதை தேர்தல் கமிஷனுக்கு நாம் கொண்டு போய் சேர்த்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. கண்டிப்பாக செலவுகள் குறைக்கப்பட வேண்டும். இந்த தேர்தலிலே தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு வேட்பாளருக்கு செலவாக கொடுத்திருக்கிறார்கள். எல்லோரும் தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு செய்ய முடியுமா? அப்போ ஒரு ஏழை மக்களுக்கு தேர்தல் என்பதை யோசிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை ஜனநாயகத்திலே நாம் மறுக்கிறோம். அப்ப அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த தேர்தல் செலவுகளை தொண்ணூத்தைஞ்சு லட்சம் ரூபாய் செலவு செய்யலாம் என்று சொன்னால் அந்த வேட்பாளருடைய நிதி நிலைமையை பொறுத்து அப்ப அரசாங்கமே கொடுக்க வேண்டும் அல்லவா?
சரி, சரியான ஒரு தளம் எப்படி வரும்? ஒருவர் தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு செய்யக்கூடிய அந்த திறமை படைத்தவர், இன்னொருவர் செலவு செய்ய முடியாது. அப்ப ரெண்டு பேர்த்துக்கும் சமதளம் எப்படி வரும்? ஆனால் இதையெல்லாம் தேர்தல் கமிஷன் கண்டிப்பாக ஆராய வேண்டும். இதையெல்லாம் விட்டுவிட்டு நாடு முழுவதும் ஒரே நாளிலே தேர்தல் நடத்த முடியாத ஒரு நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் இன்றைக்கு பேசிக் கொண்டிருப்பது எந்த விதத்திலும் நியாயமாக தெரியவில்லை. தேர்தல் செலவுகள் கண்டிப்பாக குறைக்கப்பட வேண்டும். ஏன்னா இது வந்து தேர்தல் செலவுகளை குறையுங்கள் என்று வேட்பாளர்களிடத்திலோ அரசியல் கட்சிகளிடத்திலோ சொல்வதால் செலவுகள் குறையாது. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் நகராட்சி பகுதிகளிலே பேரூராட்சி பகுதிகளிலே சுவர் விளம்பரங்கள் செய்யக்கூடாது என்று ஆரம்பத்திலே சொன்னபோது அது முடியுமா என்றெல்லாம் யோசித்தோம். ஆனால் இன்றைக்கு பேரூராட்சி நகர பகுதிகளிலே சுவர் விளம்பரங்கள் செய்வது கிடையாது. அந்த செலவுகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தேர்தல் கமிஷன் கண்டிப்பாக அப்படிப்பட்ட சட்டங்களை ஒரு வலுவாக்குவதன் மூலமாகத்தான் தேர்தல் செலவுகளை குறைக்க முடியும். அதே போல வாக்காளர்கள் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்று நாம் என்னதான் பிரச்சாரம் செய்தாலும் இந்த நிலையை தாண்டி வாக்குகள் பதிவாவதில்லை. அதான் இருக்கிற நிலைப்பாடு. அப்ப அடுத்த கட்டத்திற்கு தேர்தல் கமிஷன் செல்ல வேண்டும். தேர்தலிலே வாக்களிக்கவில்லை என்று சொன்னால் அப்ப அந்த வேறு மோடுக்கு தேர்தல் கமிஷன் போயிடும். ஏதாவது அரசனுடைய சலுகைகள் அங்கே ஏதாவது ஒரு எப்படி சொல்றது, தண்டனைன்னு சொல்ல முடியாது, பட் ஏதோ ஒரு வகையில வந்து அவங்களுக்கு வந்து ஓட்டு போட்டு தான் ஆகணும். அப்படி ஏன்னா ஏன்னா நம்ம வந்து கொரோனாவில் எல்லாருமே ஊசி போட வச்சோம், முடியாதுன்னு சொன்னவங்களை கூட போட போட வச்சோம். அது நம்மளால முடியுது இல்லை. ஸோ அப்போ வந்து தேர்தலில் ஓட்டு போட்டு தான் பல நாடுகள்ல இருக்கு. பல நாடுகள்ல நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டியது கட்டாயம் என்ற நிலை இருக்கிறது. இங்கும் அதை செய்யணும். ஏன்னா அப்படி பார்க்குறப்ப நீங்க நாடு ஃபுல்லா பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சதவீதம் பேர் வாக்களிக்கிறது இல்லை. முப்பது டு முப்பத்தஞ்சு சதவீதம் பேர் வாக்களிக்கிறது கிடையாது. அப்போ முப்பத்தஞ்சு சதவீதம் பேர் அப்படின்னு சொன்னா எத்தனை கோடி? ஐம்பது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஐம்பது கோடி ஓட்டு போடுறது இல்லை. ஒரு இந்தியா போன்ற ஒரு ஜனநாயக நாட்டில் ஐம்பது கோடி பேர் வாக்களிக்காம தான் நம்ம வந்து மக்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கிறோம், பிரதமரை தேர்ந்தெடுக்கிறோம், முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிறோம்னு சொன்னா அப்ப ஜனநாயகத்தில் எங்கேயோ ஓட்டம் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் தேர்தல் கமிஷன் இந்த வாக்களிப்பதை கட்டாயப்படுத்துகின்ற வகையிலே எதையாவது செய்ய வேண்டும் என்று இந்த தேர்தலிலே நான் பார்த்த அனுபவங்களை என்னுடைய கவனத்திற்கு வந்ததை வைத்து நான் அந்த கோரிக்கையை தேர்தல் கமிஷனுக்கு வைத்துக் கொள்கிறேன்.